வா வா, எங்கள் மன கவலையை தீர்த்திடவே வா வா. மணிகண்டனே மணிகண்டனே வா வா, உன் மகர ஜோதி நீ விளக்காய் வா வா. மக்கள் வெள்ளம் பெருகிடவே வா வா, எங்கள் மன கவலையை தீர்த்திடவே வா வா. கார்த்திகை மாதத்திலே விரதம் இருந்தோம், கார்த்திகை மாதத்திலே விரதம் இருந்தோம், உனக்கு காலையிலும் மாலையிலும் பூஜை செய்தோம். கார்த்திகை மாதத்திலே விரதம் இருந்தோம், உனக்கு காலையிலும் மாலையிலும் பூஜை செய்தோம். மணிகண்டனே மணிகண்டனே வா வா, உன் மகர ஜோதி நீ விளக்காய் வா வா. மக்கள் வெள்ளம் பெருகிடவே வா வா, எங்கள் மன கவலையை தீர்த்திடவே வா வா. மார்கழி மாதத்திலே மனதில் இருந்தாய், நாங்கள் மணிகண்டா மணிகண்டா என்று கூப்பிட்டோம். மணிகண்டனே மணிகண்டனே வா வா, உன் மகர ஜோதி நீ விளக்காய் வா வா. மக்கள் வெள்ளம் பெருகிடவே வா வா, எங்கள் மன கவலையை தீர்த்திடவே வா வா. தை மாதம் பிறந்ததப்பா தங்க தலைவனே, தை மாதம் பிறந்ததப்பா தங்க தலைவனே, நீ தஞ்சமென்று நாங்கள் வார உந்த நெஞ்சிலே. மணிகண்டனே மணிகண்டனே வா வா, உன் மகர ஜோதி நீ விளக்காய் வா வா. மக்கள் வெள்ளம் பெருகிடவே வா வா, எங்கள் மன கவலையை தீர்த்திடவே வா வா. கருப்பு வேட்டி கட்டி கொண்டு நாங்கள் வருகிறோம், எங்கள் கஷ்டங்களை தீரும் ஐயா மணிகண்ட பொருளே. கருப்பு வேட்டி கட்டி கொண்டு நாங்கள் வருகிறோம், எங்கள் கஷ்டங்களை தீரும் ஐயா மணிகண்ட பொருளே. மணிகண்டனே மணிகண்டனே வா வா, உன் மகர ஜோதி நீ விளக்காய் வா வா. மக்கள் வெள்ளம் பெருகிடவே வா வா, எங்கள் மன கவலையை தீர்த்திடவே வா வா. மங்காத மணி விளக்கே சுவாமியே, ஹரிகர சுதனே, மணிகண்ட பொருளே.